வணக்கம், இது Govin Blue Tarot. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது பொதுவான ரீடிங் தான். சில பேருக்கு பொருந்தும், சில பேருக்கு பொருந்தாது. ஆகையாக பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. இது வந்து ஒரு ஆரக்கிள் கார்டு தான். இது வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை, அறிவுரை, ஏதாவது வேறு ஏதாவது செய்திகள் ஏதாவது சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்ம இதை கடைசியாக பார்த்துக்கலாம். இப்போது சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16லேருந்து ஜூன் 30 என்ன செய்தி சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Cloves, protection, prosperity and courage. அப்போ இந்த ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் ப்ராஸ்பெரிட்டி அப்படிங்கிறது ஒரு சந்தோஷம் நிறைந்த ஒரு நேரம். அண்ட் ப்ரொடெக்ஷன்னு வந்திருக்கு. அப்போனா இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விஷயத்தில் மனதளவில் ஏதாவது பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அதிலிருந்து இப்போ நீங்கள் வெளியே வர்றதா அவங்க சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ரொடெக்ஷனுங்கிறது இந்த தடவை நீங்கள் ரொம்ப கவனமாக உங்களுடைய மனதையும் ஆமாம் உங்களை நீங்கள் ரொம்ப பாதுகாத்து கொள்கிறதா சொல்கிறாங்க. அண்ட் கரேஜ் அப்படிங்கிறது இதுக்கு பிறகு உங்களுக்கு ஏதோ ஒரு பலம் பிறக்குது. இனிமேலும் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், பலமாக இருக்கணும், தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இருந்தாலும் உங்களுடைய டெராட் செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். 1, 2, 3, 4, 5, 6 செய்திகள் வந்திருக்காங்க சிம்ம ராசிக்காரவங்களுக்கு. உங்களுடைய முதல் செய்தி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். 5 of Cups. அப்போ அவங்க சொன்னது போல் ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. ஆனால் இது ஏற்கனவே முடிந்த விஷயமா இருக்குது. ஏற்கனவே இது நடந்து இப்போ நீங்கள் அதிலிருந்து ஒரு சில பேர் இன்னும் வெளியே வரலை இந்த பாதிப்புலேருந்து. துரோகங்கள் சந்திச்சிருப்பீங்க, உங்களை வந்து ஏமாத்திருப்பாங்க, பொய் சொல்லியிருப்பாங்க. நான் நினைக்கிற குறிப்பிட்ட சிம்மராசிக்காரவங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் ஏதோ ஒரு ஏமாற்றம் ஒன்று, உறவு மத்தியிலையும் இது சொல்லலாம். சரி, இருந்தாலும் உங்களுடைய மற்ற செய்திகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். The Knight of Wands, the Two of Cups, அவங்க மூணாவது செய்தி த ஸ்டார், உங்களுடைய நான்காவது செய்தி, சாரி ஐந்தாவது செய்தி Two of Pentacles, உங்களுடைய கடைசி செய்தி the Ten of Wands. அப்போ அதே தான் பாருங்க, உங்களுடைய ஆரம்பத்திலையும் முடிவுலையும் ஏதோ ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்படுத்திருக்கு. சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு ஏமாற்றம், ரெண்டுமே துரோகம் உங்களை பற்றி தான் சொல்லுது. துரோகம் இருக்குது, ஏமாற்றங்கள் இருக்குது, பொய் இருக்குது. உங்கள் முன்னுக்கு ரொம்ப நல்லா உங்களை புகழ்ந்து பேசினவங்க கூட உங்கள் பின்னாடி ரொம்ப குத்திருப்பாங்க, பேக் ஸ்டெப் பண்ணியிருப்பாங்க, சில அதான் துரோகம், பொய், ரொம்ப ஏமாந்து போயிருப்பீங்க. சில சிம்ம ராசிக்காரவங்க நான் நினைக்கிறேன் கணவன் மனைவி இடையே இப்போ பிரிந்து வாழ்றது, குடும்பம் ரீதியில நிறைய பிரச்சனைகள், பல குழப்பங்கள் ஏதேனும் இருந்திருக்கலாம். பட் இது ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஆனா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பிரிஞ்சு இருக்கிறதா சொல்லப்படுது. பட் இது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயம். பட் இப்போ நீங்க எப்படி இதை கொண்டுட்டு போகணுங்கிறது தான் மற்ற விஷயங்கள்ல சொல்றாங்க. அப்படி நீங்க இன்னும் இதுல இருந்து வெளியே வரல, நீங்க இன்னும் இந்த கவலையில என்ன துரோகம் பண்ணிட்டாங்க, என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க, நான் ரொம்ப கவலைகடமா ஆயிட்டேன். சில பேருக்கு வந்து உடல் ரீதியாக ஏதேனும் பாதிப்புகள் ஏதேனும் இருக்கலாம். அதாவது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதேனும் சில சங்கடங்கள் இருக்கலாம். ஸோ என்னவா இருந்தாலும் சரி, இப்போ அதுல இருந்து நீங்க வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்றாங்க. ஒரு சில பேர் வந்துட்டீங்க, இன்னும் சில பேர் இன்னும் அதே இதுல தான் இருக்கிறதா சொல்லப்படுது. சரி, இருந்தாலும் இந்த நைட் ஆஃப் வான்ஸ் பார்க்கலாம். அப்போ இந்த வழிகளுக்கு பிறகு இந்த நைட் ஆஃப் வான்ஸ்க்கு நீங்க வர்றதா இருக்கு. ஏன்னா ரொம்ப துரோகங்கள், சந்தேகம் பட்டு ரொம்ப மன வேதனை, மனக்கவலை, பொய்கள் சந்திச்சிருப்பீங்க. உங்க முன்னுக்கு ஒரு பேச்சு, உங்களுக்கு பின்னாடி ஒரு பேச்சு. அப்ப இதுல இருந்து நீங்க இப்போ ஒரு விஷயத்த தைரியத்தோடு முன்னேறி போறதா இருக்கு. இங்கேயும் வந்து கரேஜ்னா உங்களுக்கு இப்போதான் ஒரு தைரியம் ஒண்ணு பிறந்திருக்கு. அப்ப ஏதோ சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க முடிச்சுக்கிறீங்க, அதுல இருந்து வெளியே வரீங்க, இல்ல முடிச்சிட்டீங்க, இல்ல சில விஷயங்கள்ல இருந்து நீங்க பாதிக்கப்பட்ட விஷயங்கள்ல இருந்து குணமாயிறீங்க. ஹீலிங் அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல. அப்ப அதுல இருந்து நீங்க குணமாயி வெளியே வந்து இப்ப நீங்க உங்களுடைய பவர்ல இருக்கீங்க. இந்த நைட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம், முன்னேற்றம் இருக்கு. அப்ப எதையோ ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறீங்க, ஒரு முடிவுக்கு பிறகு ஒரு ஆரம்பம் வந்து அதுல இருந்து நீங்க முன்னேறி போறதாக சொல்லப்படுது. ஆனா ரொம்ப தெளிவாக ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. ஏன்னா உங்களுக்கு இங்க ஸ்டார் கார்ட் வருது. இப்போ ஏதோ ஒரு வகையில புத்துணர்ச்சி. அண்ட் டூ ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது சேர்ந்து வாழ்றது, சேர்ந்து இருக்கிறது. அப்போ ஏதோ ஒரு உறவுல இருந்து சில பேர், சில சிம்ம ராசிக்காரங்க வெளியே வந்துட்டீங்கன்னா இன்னும் ஒரு உறவு உங்களுக்கு ஏற்படுது, அதுல உங்களுக்கு ஒரு ஒற்றுமை ஏற்படுது, ஒரு கமிட்மெண்ட் ஒன்று கொடுக்குறீங்க. இல்ல சில பேருக்கு வந்து இது எப்படி இருக்குன்னா, பிரிந்தவர்கள் இப்போ சமாதானமாகி இப்போ சரி நம்ம இப்போ வந்து ஒரு சமநிலைக்கு வருவோம், உன்னுடைய விருப்பங்கள் என்ன, ஓகே இதுதானா, சரி என்னுடைய விருப்பங்கள் என்ன, அந்த மாதிரி ஒரு சமாதான பேச்சு அந்த மாதிரி நடந்து ஒரு சாந்தமான ஒரு நிலைமை வந்து ஒன்று கூடி இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஒரு பக்கம். சில சிம்ம ராசிக்காரவங்களுக்கு உத்தியோகத்திலேயோ இல்லை தொழில் ரீதியாகவோ ஒரு பார்ட்னர்ஷிப் ஏற்படுது.
நானும் உன்னோட சேர்ந்து இதை செய்கிறேன், இந்த தொழில் உனக்கு நான் வந்து கை கொடுக்குறேன். ஆனால் அந்த சேர்ந்து செய்கிற எந்த பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் நீங்கள் அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரே வேவ்லென்த் தான். ஒரே வேவ்லென்த்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அவங்களும் அதே தான் நினைக்கிறதா சொல்லப்படுது. அப்போனா நீங்கள் நினைக்கிறத இப்போ நீங்கள் ஒரு திட்டம் போடுறீங்கன்னா அதுக்கு அவங்களும் ஒரு ஒத்துழைப்பு தர்றதா சொல்ல வருது. இது ரொம்ப ஒரு ஒற்றுமையான ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருக்குது. இது உறவாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் தொழிலாக இருந்தாலும் சரி. இதுக்கு முன்னாடி உங்களோட உத்தியோகத்தில் கூட ஒரு சில பேர் வந்து யார் உங்களை வந்து ரொம்ப திட்டுனவங்களோ பேசினவங்களோ இன்னைக்கு அவங்களே வந்து உங்களோட சேர்ந்து ஒரு ஒற்றுமை தர்றதா தெரியுது. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் கார்டு. அப்போ நீண்ட நாளாக ஒரு சில சிம்மராசிக்காரவங்க ஒரு ஹோப்ல இருந்திருப்பீங்க. எனக்கு இது கிடைக்காதா, எனக்கு இது நடக்காதா? அப்ப இந்த ஸ்டார் வந்து இங்க என்ன உறுதிப்படுத்துறாங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் கிடைக்கிறதா இருக்கு. பட் இது எப்படி கிடைக்கும் அப்படின்னா உங்க வாழ்க்கையில சில விஷயங்களை நீங்க முடித்து ஆகணும், விலகி ஆகணும், இல்ல சமாதானமாக ஆக வேண்டும், குணமடையணும். குணமடைகிறதுனா ரொம்ப சங்கடத்துல துரோகங்களை நீங்க சந்திச்சிருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்து நீங்க குணமாகணும். பரவாயில்ல, நடந்துறதெல்லாம் நடந்து போயிடுச்சு, பரவாயில்ல, இது ஒருவேளை நான் வந்து அனுபவிக்கிறதா இருந்திருக்கோம், சரி போயிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அதுல இருந்து வெளியே வரீங்க. அதுல இருந்து வெளியே வரும் பொழுது உங்களுடைய ஹோப், ஏதோ ஒரு ஆசை ஒண்ணு நிறைவேறதா சொல்லப்படுது. ஏன்னா அந்த ஸ்டார் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரத்தை பார்த்து நம்ம ஒரு ஆசைப்படுறது, நம்ம வந்து ஒரு விஷ் பண்றது. அண்ட் அது வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைவா இருக்கும். பட் நீங்க முதல்ல இந்த மாதிரியான சக்தியிலிருந்து வெளியே வரணும், எனர்ஜியிலிருந்து வெளியே வரணும். அண்ட் அடுத்தபடி பார்த்தீங்கன்னா டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், இரண்டு விஷயங்களை சமநிலைப்படுத்துறது. இப்போ நீங்க வந்து வேலையும் பார்க்குறீங்க, குடும்பத்தையும் பார்க்குறீங்கன்னா அது ரெண்டையும் இப்போ சமநிலைப்படுத்தி அதான் சமநிலைப்படுத்துறது. இது ஒரு பக்கம். என்ன சில சிம்மராசிக்காரவங்க சில விஷயங்களை சமாதானப்படுத்துறது, சமாதானப்படுத்தி சரி சேர்ந்து வாழ்வோம், இந்த தடவை நான் இந்த பகுதியை பார்க்குறேன், நீ அந்த பகுதியான வாழ்க்கையை நீ பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சமாதானம். இன்னும் ஒரு சில குறிப்பிட்ட சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ ஒரு விஷயம் முடிந்து போன ஒரு விஷயம், அது வந்து ஒரு நபரா இருக்கலாம், அல்லது நீங்க முன்னாடி எழுதி போட்ட ஒரு வேலையா இருக்கலாம், என்ன இருந்தாலும் சரி அது திரும்பி வர்றதா சொல்லப்படுது. நான் இது மட்டும் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். எதனால இந்த டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16ல இருந்து ஜூன் 30 டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ், அது எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன செய்தி அல்லது என்ன ஆலோசனை? சிம்மம் ராசி 2 of Pentacles June 16. Okay, உங்களுக்கு இது ரிவர்ஸில் வந்திருக்கு. அப்படின்னா தலைகீழியா. இது அப்ரைட், இது ரிவர்ஸ். அப்போ அந்த அப்ரைட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ அந்த பாதிப்புலேருந்து ஏதோ ஒரு விஷயம் வெளியே வரீங்க. அப்போ யாரோ உங்களை விட்டுட்டு போனவங்க இப்போ இந்த நேரம் உங்ககிட்ட சமாதானமாக பேச வராங்க. இல்லை யாரோ உங்களை விட்டுட்டு அம்போன்னு விட்டுட்டு போனவங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அந்த மாதிரி தான் அவங்க சொல்ல வராங்க. ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அவர்கள் இப்பொழுது திரும்பி வர்றதாக இருக்கு. பட் இந்த முறை திரும்பி வரும்பொழுது அவர்கள் உங்களை சமாதானப்படுத்துவதற்காக தெரியுது. ஓகே, பட் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அப்போ அவங்க வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சில சிம்மராசிக்காரங்க இது எனக்கு வேணவே வேணாம், இதில் நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேன், நான் இப்போ தான் குணமாகி வந்துகிட்டு இருக்கேன், இந்த துரோகங்கள்லேருந்து இந்த வலி வேதனைகள்லேருந்து மன உளைச்சலேருந்து நான் இப்போ தான் குணமாகி வரேன், எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சிம்மராசிக்காரவங்க போறீங்க. சில சிம்மராசிக்காரவங்க நான் இன்னும் இந்த வழியிலேருந்து வெளியே வரலை, அதனால எனக்கு இன்னும் நேரம் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சிம்மராசிக்காரவங்க சொல்றீங்க. ஆனால் அந்த 10 ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது ஒரு முடிவு தான், ஒரு முடிவுக்கு வரீங்க. ஓகே, பட் இருந்தாலும் உங்களுக்காக எதுக்காக இந்த 10 ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்திருக்கிறாங்க சிம்ம ராசிக்காரவங்களுக்கு ஜூன் 16 ஜூன் 30 சிம்ம ராசிக்காரவங்களுக்கு the 10 of swords. Okay, உங்களுக்கு 2 செய்திகள் வந்திருக்கிறாங்க பாருங்க, பார்க்கலாம். 8 of Pentacles and the 7 of Pentacles. Okay, very nice. அப்போ இந்த முடிவுக்கு பிறகு ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப கவனமாக ஒரு வேலையை நீங்க தொடங்க போறீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல கவனமாக ஏதோ எப்படி சொல்றது, அதை ரொம்ப கவனமா யோசிச்சு அதுல நீங்க உங்களுடைய திட்டங்களை போட்டு அதுல இருந்து முன்னேற போறீங்க. ஏன்னா 8 ஆஃப் பென்டகல்ஸுங்கிறது உத்தியோகம் சம்பந்தமாக தான் சொல்லப்படுது. அப்ப நிறைய சிம்ம ராசிக்காரவங்களுக்கு உத்தியோகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. உத்தியோகம் மாறுறது, ஆமா, இந்த கம்பெனில இருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற்றம் பெறுறது, மாற்றம் போறது, அல்லது இருக்கிற அதே கம்பெனியில் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு மாறுறது, இந்த மாதிரியான ஒரு விஷயம் ஏற்படுது. ஆனால் இந்த முடிவுக்கு பிறகு இங்கே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளும் வர இருக்கு. இந்த வாய்ப்புகள் வந்து உங்களை ஒரு நல்ல வளர்ச்சிக்கு கொண்டு போகும். இப்போ நீங்கள் 4ல இருக்கீங்க அப்படின்னா இந்த வளர்ச்சி வந்து உங்களை ஒரு 6க்கு எடுத்துட்டு போகும். அப்போ 6ல இருந்து 8க்கு எடுத்துட்டு போகும். எதனாலனா நீங்க போடுற அந்த முயற்சி. அண்ட் ஒரு சில சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப ஃப்ளெக்சிபிளா இருப்பீங்க. எல்லாத்துக்குமே கொஞ்சம் நுழைஞ்சு அந்த மாதிரி எப்படி சொல்றது, வளைஞ்சி வர்றது. சரி, நான் இதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி பண்றேன், அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி பண்றேன் அப்படிங்கிறது. அப்ப சில சிம்ம ராசிக்காரங்க உறவு மத்தியிலையும் ஒத்துழைப்பு தரீங்க. ஆனா இந்த முறை நான் வந்து ஒரு அதான் சமநிலைப்படுத்துறீங்க. இது எல்லாருக்கும் கிடையாது, எல்லா சிம்மராசிக்காரங்களுக்கும் நான் சொல்ல, குறிப்பிட்ட சிம்மராசிக்காரங்க ஒரு ஒத்துழைப்பு தரீங்க. ஆனால் அந்த ஒத்துழைப்பு வந்து சமநிலைப்படுத்தி, ஓகே இந்த தடவை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், நீயும் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க அப்படிங்கிறது வருது. உத்தியோக ரீதியாக சில பேர் வந்து முன்னாடி நிறைய பிரச்சனைகள் இருந்தது, இப்போ அதிலிருந்து மீண்டு வந்து இப்போ உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள், ப்ரொஜெக்ட்ஸ் அண்ட் அசைன்மெண்ட்ஸ் கிடைக்கிது. சில பேர் வந்து ஒரு புது உத்தியோகத்துக்கு போறீங்க, ஒரு புது டிபார்ட்மெண்ட்டுக்கு போறீங்க, அந்த மாதிரி. ஆனால் இது ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம். ஆனால் கொஞ்சம் வளைஞ்சி போகிற மாதிரி, அதாவது அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறீங்க. பட் அந்த முன்னேற்றத்தை பார்த்த பிறகு ஒரு சில பேர் உங்ககிட்ட வராங்க. என்னன்னா, ஏ இது ரொம்ப நல்லா பண்ணியிருக்கியே, இதையும் கொஞ்சம் பண்ணிடுறேன், நான் உனக்கு கொஞ்சம் இவ்வளோ வருமானம் தரேன். ஸோ வருமானம் உயர்வும் ஒரு சில பேருக்கு இருக்கு. ஏன் அந்த வருமானத்தை பற்றி நான் பேசினேன் அப்படின்னா, இங்கேயும் செவன் ஆஃப் பென்டகல்ஸ். அப்போ அந்த செவன் ஆஃப் பென்டகல்ஸுங்கிறதும் ஒரு இண்டிபெண்டன்சி அப்படின்னா தனிச்சு நின்று செயல்படுறது. ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க, அடி வாங்கியிருப்பீங்க, திட்டு வாங்கியிருப்பீங்க, பாதிக்கப்பட்டிருப்பீங்க, மன உளைச்சலுக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. இப்போ தனிச்சு நின்று சில முடிவுகளை எடுக்கிறீங்க, அதில் முன்னேற்றங்களை பார்க்குறீங்க. அந்த முன்னேற்றங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி தரக்கூடியதாக இருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட சிம்மராசி. இன்னொரு சிம்மராசிக்காரங்க எவ்வளவுதான் வலி வேதனைகள் பார்த்தாலும் அவ்வளவு நம்ம உழைச்சதுக்கு இந்த தடவை ருசிக்கிற நேரம் வந்துட்டு, மாம்பரத்தை மாமரம் இருக்கு இல்லையா, அது நம்ம வளர்த்த பிறகு ரொம்ப நீண்ட மாதங்கள் பிறகுதான் காய் காய்க்கும். அந்த காயை பறித்து அந்த அப்போ அதை புளிப்பாக ஏதோ சாப்பிடணும்னா அதோட ருசி இருக்கு இல்லையா, அல்லது மாம்பழம் அதை நம்ம ருசிக்கிற நேரம் இது வந்துருச்சு ஒரு சில சிம்மராசிக்காரவங்களுக்கு. ஸோ என்னதான் அவங்க சொன்னாலும் நிறைய பாதிப்புலேருந்து வெளியே வரீங்க. சில பேர் ஒத்துழைப்பு தந்து அதிலே இருந்து ஒரு ஒற்றுமையாக செயல்படுறீங்க, பேலன்ஸ் பண்ணிக்கிறீங்க, முன்னேற்றங்களும் இருக்கு, வெற்றிகளும் இருக்கு சொல்றாங்க. சில பேர் இது எனக்கு வேணவே வேணான்னு ஒரு விஷயத்துல இருந்து விட்டுட்டு இன்னொரு விஷயத்துக்கு போறீங்க. அங்கேயும் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், புது என்ன சொல்றது, புது வாய்ப்புகள், புது வாய்ப்புகள் இருக்கு. பட் அந்த வாய்ப்புகளை நீங்க இந்த தடவை எடுத்து தனிச்சு நின்று முயற்சிகளை போட்டு என்ன சொல்றது, முன்னேற்றம், முயற்சிகளை போட்டு வெற்றிகளை பார்க்கற நேரம் வந்துட்டு சில பேர் ருசிக்கிற நேரமும் வந்துருச்சு. இன்னும் ஒரு குறிப்பிட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு மட்டும் அவங்க ஒரு செய்தி சொல்றாங்க. நீண்ட நாளாக போராடி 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 இருந்த உத்தியோகமா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, உறவா இருந்தாலும் சரி, இப்போதான் அதுக்கு ஒரு பெருமூச்சு விடுறீங்க. பெருமூச்சு விட்ட பிறகு இப்போதான் ருசிக்கிற நேரம் வந்திருக்கு. அப்பனா ஒரு சம்பள உயர்வோ, ஒரு போனஸ் உயர்வோ, இப்போதான் அவங்க வந்து சரி இப்போ ரொம்ப நாளா இதுக்கு போராடிட்டோம், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதும், சில பேர் சரி என்னால் உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது, சரி வா நம்ம ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணி நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படிங்கிறபடி சொல்ல வருது. ஸோ மொத்தத்தில் இதுதாங்க அவங்க சொல்கிறாங்க. இவங்க வந்து நம்ம இவங்களுக்காக எடுத்தது இங்கே வச்சிடலாம். சரி, கடைசி ஆலோசனை ஒன்று இந்த ஆரக்கல் கார்டு என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. The snake spirit, time to heal. பார்த்தீங்களா? Time to heal. அப்போ நம்ம தான் சொன்னது போல பாதிக்கப்பட்ட விஷயத்துலேருந்து நீங்கள் குணமாயிரீங்க அப்படின்னா ப்ரொடெக்ஷன். நான் கூட ஆரம்பத்திலே சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் ரொம்ப உங்களுடைய மனதையும் புத்தியையும் உடலையும் ஆரோக்கியத்தையும் நீங்கள் என்னென்னலாம் இப்போ செஞ்சுக்கிட்டு வரீங்க, உங்களோட உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், இப்போ ரொம்ப பாதுகாத்து வரீங்க. ஏன் அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ அதுலேருந்து நிறைய சிம்ம ராசிக்காரவங்க குணம் அடைகிறீங்க. It's time to heal. இதுதான் நேரம். நீ குணமடைந்து வந்தா பிறகுதான் அங்கிட்டு இருக்கிற சில வெற்றிகளையே நீ ருசிக்க முடியும். நீங்க இன்னமும் இந்த பாதிப்புலையும் எனக்கு அப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இன்னமும் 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 நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ருசிக்க வேண்டிய விஷயங்களும் முன்னேற்றம் உங்களுக்கு கை கெட்டின தூரம் இருக்க வேண்டிய அந்த வெற்றி ருசிக்க வேண்டியது இன்னும் மற்ற வாய்ப்புகளெல்லாம் நீங்க இழந்துருவீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்ல வராங்க. பாம்பு வந்து ஒரே இடத்துல இருக்குது அப்படின்னா அதுக்கு ரொம்ப பசி, என்ன சொல்றது, வயிறு நிறைந்து இருந்ததுன்னா அது ஒரே இடத்துல அங்கேயே இருக்கும். நீங்க போய் அது என்னதான் போய் நோண்டி டிஸ்டர்ப் பண்ணாலும் அது ஒண்ணுமே செய்யாது உங்களை. ஏன்னா வயிற்றுக்குள்ள போதுமான உணவு இருக்கு, நிறைவா இருக்கு. அப்ப அந்த பாம்புக்கு வயிற்றுக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னா அது என்ன செய்யும்னா அதை போயிட்டே இருக்கும். டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா உடனே கடிக்காது, ஹீஸ் தான் பண்ணும் அப்படின்னு ஒரு ஹீஸ் பண்ணும். ஆனா அதுக்கு பசி ஒண்ணு வந்துட்டுனா கண்டிப்பா கடிச்சிரும். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மாதிரி இந்த ஸ்னேக் ஸ்பிரிட் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ உனக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது நடந்த சங்கடங்கள் அனைத்துமே மறந்துட்டு அமைதியா உன் பாட்டுக்கு நீ போ, உனக்கு வேண்டிய வாய்ப்புகள் உனக்கு வரும். ஏன்னா அது கை கெட்டின தூரம் தான், உனக்கு இருக்கு, உனக்கு வரப்போகுது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆனா நான் சொன்ன பாத்தீங்களா, டிஸ்டர்ப் பண்ணதை ஹீஸ் பண்ணுதுன்னு, அதுதான் இந்த ப்ரொடெக்ஷன். இந்த ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறது யாராவது உங்களை இந்த முன்னாடி நீங்க அமைதியா இருந்திருப்பீங்க, உங்களை யாராவது கேலி பண்ணா கூட நீங்க அமைதியா இருந்திருப்பீங்க. பட் இந்த முறை அந்த பாம்பு போல நீங்க ஹீஸ் பண்ணுவீங்க, ஏய் இந்த மாதிரி என்கிட்ட வச்சுக்காத நவரு, அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க எனக்கு நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு நீங்க முன்னேறி போடுறது. ஸோ அதுதான் it's time to heal. So பழைய தோலை உரிச்சு போட்டுட்டு புது மனிதனா நீங்க முன்னேறி போறதாக இங்க தெரியுது. அதுதான் இந்த பாம்போடைய மறைமுகமான ரகசியமான ஒரு செய்தி சொல்றாங்க. இந்த நீங்க பாம்பை பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒன்று உரிச்சிக்கிட்டு வருது. அப்ப பரவாயில்ல, நம்ம சங்கடத்தை நம்ம அனுபவிச்சிருப்போம், கசப்பான விஷயங்களை அனுபவிச்சிருப்போம். அதுலேருந்து வெளியே வந்து ஒரு புது மனிதராக நீங்கள் வரீங்க. அந்த புதிய இதுக்கு வரும் பொழுது உங்களுடைய ஆசை ஏதோ ஒன்று பூர்த்தி ஆகுதுன்னு சொன்ன சில புது உறவுகள் ஒன்று உண்டாக போகுது. புது தொடக்கத்தை நோக்கி போறீங்க, புத்துணர்ச்சியோட போறீங்க. ரொம்ப நல்லா இருக்கு சிம்ம ராசிக்காரவங்களுக்கு. ஸோ மறந்துடாம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.